जटाटवी गलज्जलप्रवाह पावितस्थले कलेवलम्ब्य लम्बितां भुजङ्गतुङ्गमालिकां ढमड्डमड्डमड्डमन्निनाद।
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் தமிழ்லைன் பார்த்து உள்ளே வந்திருப்பீங்க. இதை மட்டும் தெரிஞ்சால் நீங்கள் சிலம்பம் சுற்றலாம் அப்படிங்கிறது. சிலம்பத்தில் உள்ள நிறைய பாடமுறைகளை அடிப்படை பாடமான ஒரு 10 பாடத்தை இப்போ இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். இதை தெரிஞ்சாலே நீங்கள் ஒரு குரு வணக்கம் வைக்கலாம், ஒரு படை வச்சு வைக்கலாம். இது அவ்வளோத்தையும் எவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக சொல்லி கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம சிலம்பத்தை வந்து நெத்தி மட்ட அளவுக்கு உள்ள ஒரு ஸ்டிக்கை எடுத்துக்கோங்க. நம்மளோட ரைட் ஹேண்டை அரடி விட்டு பிடிச்சிக்கோங்க. இதுதான் சிலம்பம் பிடிக்கக்கூடிய முறை. இதுலேருந்து லெஃப்ட் லெக் இதான் தயார் நிலை. லெஃப்ட் லெக் ஃப்ரண்ட்ல இருக்கணும், ரைட் லெக் பேக்கில் இருக்கணும். இதை பாருங்க, ஸ்டிக்கு ஃப்ரண்ட்ல இருக்கணும், புரியுதுங்களா? இதுதான் தயார் நிலை. இதை சிலம்பத்தை அப்படியே கீழே மடக்கி கொண்டு வர்றது சமநிலை. ஸோ தயார் நிலை, சமநிலை, இந்த பொசிஷனில் நிற்கிறோம். இதை நம்ம சிலம்பத்தில் அடிப்படையில் நிற்கக்கூடிய முறை. ஸோ உள்ளே போய் சுத்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிற்கக்கூடிய முறை சமநிலை, தயார் நிலை. இப்போ ரெண்டாவது பாடம் நம்ம என்ன செய்ய போறோம்னா, முதல் சுற்று சிலம்பத்தோட கீழ்த்தரைன்னு சொல்கிறோம். அதாவது உங்களுடைய சிலம்பத்தோட முனைப்பகுதி உங்கள் உடம்பை நோக்கி, நான் பாருங்க சிலம்பத்தோட எண்டு பகுதி இருக்கு, இது உங்களோட உடம்பை நோக்கி வரக்கூடிய முறையை கீழ்த்தரைன்னு சொல்லுவோம். இதை நல்லா பயிற்சி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா போட்டு ஓட்டுறதை மைண்டில் வச்சுக்கோங்க. போட்டு எப்படி போகும்? தண்ணி தள்ளுற மாதிரி போகும். இந்த ரெண்டு ஸ்டெப்பு. இப்போ சிலம்பத்தோட முனக்கம்பு உடம்பை விட்டு வெளியில போற முறை மேல் தரன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சைடு ஆங்கிள் நின்று பண்றேன். பேட் அடிக்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஒன்று, இந்த கையை அப்படியே இந்த ஆங்கிள் மடக்கி 2, 1 2. ஸோ சிலம்பத்தை வந்து வெளிப்பக்கமாக கொடுக்கக்கூடிய முறை வந்து மேல் தரை. இப்போ இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து ஆட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் கீழ் தரையில 2 ஸ்டெப்பு, 1 2. முடிச்ச உடனே அப்படியே உடம்ப திருப்பி ஆப்போசிட் சைடு ரைட் லெக் பக்கம். ஸோ லெஃப்ட் லெக் இது வரைக்கும், ரைட் லெக் பக்கம் மேல் தரை 1 2. அப்படியே சிலம்பத்தை எடுத்துட்டு வந்து 1 2 3 4. இது நல்லா ஸ்பீடாக பண்ணால் உங்களுக்கு இந்த ஆங்கிள் வரும். இதான் சிலம்பத்தில் முதல் நாள் பயிற்சி. இப்போ சைடு ஆங்கிள் என்ன பண்றா பாருங்க. இப்போ பாடம் 2, ரெண்டாவது பாடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிலம்பத்துல அடுத்த முறைக்கு வந்து நிறைய மாஸ்டர்ஸ் வந்து 4 வீடு சொல்லி தருவாங்க. நம்ம 4 வீடு சொல்லி தர போறதுல நடைசாரி, அதாவது நடந்துகிட்டே சிலம்பம் எப்படி சுத்த போறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பேசிக் லெசன் வந்து நம்ம இப்படி நிக்கிறோம். லெஃப்ட் லெக் ஃப்ரண்ட்ல இருக்கு, ரைட் லெக் பேக்ல இருக்கு. ஒரு லெக்கை முன்னாடி எடுத்து வைக்கிறோம். எடுத்து வச்சுட்டு திரும்பி ஆப்போசிட் போகிறோம். திரும்ப அதே பொசிஷன். முன்னாடி இருக்கிற லெக்கை என்ன பண்றோம்? பின்னாடி இறக்குறோம். Opposite side Front side. So இந்த பாட முறையை பயிற்சி பண்ணிக்கோங்க. நல்லா பாருங்க, பேக்கில் இருக்கிற ரைட் லெக்கை முன்னாடி வச்சுட்டேன், கழுத்தை திருப்பி பார்த்துட்டேன், ஆப்போசிட் பார்த்துட்டேன். அதே லெக்கை பேக்கில் வச்சுட்டேன், கழுத்தை திருப்பி பார்த்துட்டேன், ஆப்போசிட் பார்த்துட்டேன். இது எப்படி பார்க்கணும்னா ஆரம்பிக்கும் போது மட்டும் ரெண்டு கீழ்த்தரை போட்டுக்கோங்க, அடுத்து ரெண்டு மேல் தரை. 1 2 முடிச்சோன்னா சிலம்பத்தை இந்த டைரக்ஷன் எடுத்துகிட்டு வந்து டவுன் பண்ணி 1 2, அதே சிலம்பத்தை இந்த டைரக்ஷன் எடுத்துகிட்டு வந்து இதுதான். ஸோ இதுக்கு மேலே சுற்றக்கூடிய முறை வந்து பேக்கில் ரெண்டு மேல் தரையும் ஃப்ரண்ட்ல ஒரு கீழ் தரையும் வரும். இதை பாருங்க, இந்த ஆங்கிள் இதை உங்களுக்கு சைடில் பண்ணி இப்போ காட்டுறேன் பாருங்க. இதுதான் ஒரு லெக்கு ஃப்ரண்ட்டு, ஒரு லெக்கு பேக். இதை வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் நீங்கள் உங்களுக்கு இடத்தை பொறுத்து ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக போய்க்கலாம். ஃபார்வர்டு வந்துக்கலாம், பேக் வந்துக்கலாம். இப்போ வந்து பாடம் 3 பார்க்க போகிறோம். மூணாவது பாடம் 4 வீடு. இந்த 4 வீடு ரொம்ப எளிமையாக வரணும்னா ஃபர்ஸ்ட் இந்த நடசாரின்ற பாடத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு 4 வீடு வந்துடும். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற பாடம் மூணாவது பாடம். இது மாதிரி 4 கட்டம் போட்டுக்கோங்க. வழக்கமாக நம்ம லெஃப்ட் லெக்கை வச்சு ஆரம்பிப்போம். ரைட் லெக்கை வச்சு ஆரம்பிச்சா உங்களுக்கு எல்லா நேரத்துலையும் சுற்றுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். லெஃப்ட்ல வச்சு 4 வீடு கட்டலாம், ரைட்ல வச்சு கட்டலாம். இப்போ ரைட் லெக் இது இருக்கு, லெஃப்ட் லெக் பேக்ல இருக்கு. நம்மளுடைய பின்னாடி இருக்கிற லெக்கை கிராஸ்ல இந்த பொசிஷன்ல எடுத்து வச்சு இந்த லெக்கை வெளிப்பக்கமாக டேர்ன் பண்ணி அப்படியே எதிர்த்து ஓகேவா? ஸோ திரும்ப ரைட் லெக் எடுத்து வச்சிட்டோம். திரும்ப பின்னாடி இருக்கிற நல்லா பார்த்துக்கோங்க, பேக்ல லெஃப்ட் லெக் இருக்கு. லெஃப்ட் லெக்கை கிராஸ்ல கொண்டு போய் லெக்குக்கு நேராக கிராஸ்ல வச்சாச்சு. லெஃப்ட் ஷோல்டர் பக்கம் இந்த ரைட் லெக்கை வெளி பக்கமா இப்படி பண்ணணும். இந்த கால் படம் ஃபர்ஸ்ட் பயிற்சி பண்ணிக்கோங்க. இதை பாருங்க, 1 2 1 2. இப்போ இந்த பாடம் நீங்க பார்த்துருப்பீங்க. இது எப்படி சிலம்பத்தில் பண்ணணும்னா மேல் தர பண்றோம் இல்லையா, இந்த மெத்தட். ஸோ இதை முதல்ல நல்லா பயிற்சி பண்ணிக்கோங்க. 1 2 போட்டுக்கோங்க. 1 2, ரெண்டாவது காலை கிராஸ் எடுத்து வச்சு 1 2, அதுக்கப்புறம் காலை டேர்ன் பண்ணி இந்த பக்கம் பார்க்க சொன்னோம் இல்லையா, ஆப்போசிட்டு 1 2, திரும்ப காலை எடுத்து வச்சு 1 2, அதுக்கப்புறம் டேர்ன் பண்ணி 1 2. இதை பயிற்சி பண்ணதுக்கப்புறம் இது எப்படி ஃப்ளூவன்சியாக பண்ணோம்னா நம்மளுடைய சிலம்பம் வந்து நம்மளுடைய லெக்கை கூட்டு போக கவனிச்சிங்கன்னா தெரியும். 1 பார்த்தீங்களா, சிலம்பம் ஒரு ரொட்டேஷன் இங்கே வந்து லாக் ஆகும்போது காலை கூட்டு வந்து லாக் ஆகுது. 1. இப்போ இந்த சிலம்பம் இந்த லெக்கை கூட்டு வருது பாருங்க, டேர்ன் பண்ணி 2, அடுத்தது இந்த லெக்கை கூட்டு வருது, 3ல லாக் பண்ணிட்டேன், 4ல கூட்டு வருது. ஸோ சிலம்பமும் லெக்கும் ஒன்றா டிராவல் ஆகணும். இதை பாருங்க, தெரியுதா? இதை போடும்போது உங்களுக்கு இந்த அடி வடிவில் இருக்கும்.
வீடு பார்த்தீங்க, இதுலேயே பாடம் 4 4 வீடு கிறுக்கி எப்படி பண்ண போறோம்னு பார்க்குறோம். ஒரு லெக் எடுத்து வச்சிட்டோம். அப்படியே டேர்ன் பண்ணி முடிச்சு இந்த பொசிஷன் வந்த உடனே அதே டைரக்ஷனில் ஒரு யூட்டன். இப்போ ரைட் லெக் எடுத்து வச்சிட்டோம். டேர்ன் பண்ணி முடிச்ச உடனே அதே இடத்துல ஒரு ரொட்டேஷன். ஸோ நம்ம எப்படி கால் எடுத்து ஒரு ரொட்டேஷன் ஆஃப் ரொட்டேஷன் எடுத்தோமோ அதில் ஃபுல் ரொட்டேஷன் எடுக்க போகிறோம். இது ஆஃப் ரொட்டேஷன், இதில் ஒரு ஃபுல் ரொட்டேஷன். ஸோ ரைட் லெக்ல எடுத்து ஆஃப் ரொட்டேஷன், இதில் ஒரு ஃபுல் ரொட்டேஷன். இந்த மாதிரி பயிற்சி பண்ணி இந்த கம்பில் எப்படி பண்ணலாம்னு பாருங்க. ஆல்ரெடி 4 வீடு எப்படி பண்ணோமோ அதே மெத்தட் தான். 4 வீடு பண்ணி இங்கே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ஒரு ரொட்டேஷன், திரும்ப ரைட் லெக் எடுத்து வச்சு வந்தாச்சு, ஒரு ரொட்டேஷன். இப்போ இது ரெண்டுத்தையும் ஸ்பீடாக பண்ணுற பாருங்க. இப்போ பாடம் வந்து 4 பார்த்தீங்க. இப்போ பார்க்க போகிற பாடம் 5. அஞ்சாவது பாடத்தில் எது சொல்லிக் கொடுக்குறோன்னா பகல். இந்த பகல் நீங்கள் கரெக்டாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்டு தயார் நிலை முதல்ல சொல்லிக் கொடுத்த மாதிரி தயார் நிலையில் நினைக்கோங்க. லெஃப்ட் லெக் ஃப்ரண்ட்ல இருக்குது. இப்போ ரைட் லெக் எடுத்து வைக்கிறோம். வழக்கமாக கம்பு இந்த பொசிஷனில் பிடிப்போம். பகலுக்கு 4 விரலை இங்கே பிடிப்போம். இதை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பயிற்சி பண்ணிக்கணும். கையை மாற்ற 1 2 1 2. இந்த பயிற்சி எதுக்கு பண்ணுறோம்னா உள்ளே லாக் பண்ணும்போது விரல் மேலே இருக்கணும். லாக் பண்ணியாச்சு. வெளியில் எடுக்கும்போது கையை மாற்றும் போது இந்த ஷேப்புக்கு வந்துடும். ஸோ இதை பாருங்க, கையை மாற்றியாச்சு, பகுல லாக் பண்ணியாச்சு. இந்த எண்டு பகுதியை இடுப்பு கொண்டு வந்து இந்த பொசிஷனில் சிலம்பத்தை வெளில எடுக்கும்போது இந்த கையை இந்த வடிவில் மாற்றிடணும். திரும்ப ஒரு ரொட்டேஷன், திரும்ப கையை மாற்றுறவங்க 1 பகுல் 2, அப்படியே வெளில எடுக்கும்போது கையை மாற்றியாச்சு 3. இதை பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. 4 விரலை இங்கே வச்சாச்சு, பகுல லாக் பண்ணிட்டோம். இந்த கையை இடுப்பு கொண்டு வந்தாச்சு. உள்ளுக்குள்ளே இந்த கையை என்ன பண்ணுறாரு, திருப்பி கையை மாத்துறாரு. ஸோ முதல்ல பயிற்சி பண்ணோம் இல்லையா, அதுதான் 1 2 பண்ணும்போது உங்களுக்கு இந்த வடிவில் இருக்கும். இதுதான் உங்களுடைய ரைட் பகுல். இப்போ ரைட் பகுல் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ லெஃப்ட் எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ ரைட் இருக்குதா, அதுக்கு பதிலாக லெஃப்ட் மேலே பிடிச்ச கையை கீழே பிடிச்சிக்கணும். இப்போ ரைட் ஹேண்டு மேலே வந்துருச்சு, லெஃப்ட் ஹேண்டு கீழே வந்துருச்சு. சிலம்பம் சுற்றும் போது ரைட் ஹேண்டு கீழே இருக்கும், லெஃப்ட் ஹேண்டு மேலே இருக்கும். இந்த 4 விரல் அதே மாதிரி மேலே வச்சுட்டோம், லாக் பண்ணிட்டோம். வெளில எடுக்கும்போது இந்த ஷேப். திரும்ப பாருங்க, 1. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து எப்படி பண்ணுறோம்னா கையை மாற்றுறோம். ரைட் பகல் வெளியில் எடுத்தாச்சு, எடுத்து முடிச்சாச்சு. கையை மாத்துறோம், லெஃப்ட் பகல் வெளில எடுத்தாச்சு. திரும்ப கையை மாத்துறோம், ரைட் பகல் எடுத்து அதை முடிச்சு இப்படி மேலே வரும்போது கையை மாற்றி லெஃப்ட் பகல், லெஃப்ட் பகல் எடுத்து முடிச்சு மேலே வரும்போது கையை மாற்றுறோம். இது ஃப்ளூவன்சியாக பண்ணும்போது உங்களுக்கு இந்த வடிவில் இருக்கும், front back or front. So நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் இதை நம்ம பண்ணலாம்.
இப்போ நம்ம பாடம் 6 பார்க்க போகிறோம். ஆறாவது பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவாரல். இந்த தலைவாரல் எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, சிலம்பத்தை நம்ம தயார் நிலையில் இப்படி நிற்போம். காலை வந்து பிரிவு நிலையில் வச்சுக்கோங்க. சிலம்பத்தை இந்த ஆங்கில பிடிங்க. ஃபர்ஸ்ட்டு 1 இந்த டைரக்ஷன், கையை கட்டுற மாதிரி. ஸ்டிக் எங்கே பார்க்குது? உடம்புக்கு சைடில் பார்க்குது. கையை மேலே தூக்கியாச்சு, பேக்கில் இறக்கி ஃப்ரண்டில் கொண்டு வந்துடும். புரியுதுங்களா? 1 பேக்கில் கொண்டு போயாச்சு, 2 திரும்ப அப்படியே நிப்பாட்டாமல் கண்டினியூஸாக பண்ணுறோம். 1 பேக்கில் 2 1 2 1 2 1 2. இதைத்தான் நம்ம தலைவாரல் சொல்லுவோம். அதை பேக் சைடு பார்த்துக்கோங்க. ஸோ இது நல்லா கவனிச்சிங்கன்னா போகிறோம். Clock wise and clock wise, அதாவது இந்த பக்கம் சிலம்ப போகிறது, அந்த பக்கம் வெளி பக்கமாக வெளில வரும். 1 பேக்கில் கொண்டு போயாச்சு, 2 1 2. ஸோ இது பாடம் 6 பார்த்தீங்க. இப்போ பாடம் 7 பார்க்குறது நெஞ்சு உருட்டு. இதை வந்து இந்த சுத்த முறைகளை வந்து எதிராளியை குழப்பும் சுத்துன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது சிலம்பத்தை கட்டு வருஷ கட்டுனா தெரியும், எதிராளியை எங்கே தாக்க போறேன்னு தெரியாமல் சுத்தக்கூடிய முறை நெஞ்சு உருட்டுன்னு சொல்லுவாங்க. இதை பண்ணுறதுக்கு முன்னாடி சிலம்பத்தோட முடக்கம்பு முன்னாடி இருக்கு. ஃபர்ஸ்ட் பெரிய ஓவா போடும். இந்த ஓ போடும்போது அடுத்தது இந்த மேலே இருக்கிற எண்டு பகுதியை உள் பக்கமாக வர்ற மாதிரி ஓ போடணும். இப்போ நான் ஸ்ட்ரெயிட்டாக ஓ போடுறேன். அந்த பகுதி வந்து ஃப்ரெண்டோட முனக்கொம்பு அப்படியே என்னோட காலை பார்க்க வந்துக்கிட்டே இருக்கும். லாஸ்ட்ல டவுனாக வந்து உடம்பு ஒட்டி வரக்கூடிய முறை தான் வந்து நெஞ்சு உருட்டு. எந்த பக்கம் சுத்துறோமோ அந்த பக்கம் பார்வை, கழுத்தை இந்த சைடில் வச்சுக்கணும். ஒருவேளை ஆப்போசிட் ரைட் ஹேண்ட் சைடு பார்க்குறீங்கன்னா ரைட், லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்க்குறதா லெஃப்ட். இந்த படை வீச்சில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீச்சு. இதை நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ 7வது பாடம் வந்து பேண்ட் ரொட்டேஷன் சொல்லக்கூடிய தலை சுத்து. இதை நிற்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி முட்டி போட்டுக்கோங்க. தலைக்கு மேலே இந்த மாதிரி சுற்றி பயிற்சி பண்ணிக்கோங்க. இது எப்படி சுத்துறோம்னா, ஃபர்ஸ்ட் கையை வந்து இந்த ஆங்கில பிடிச்சி இதை பொறுமையாக விட்டு அப்படியே 1 2 3 4 இப்படி பயிற்சி பண்ணுங்க. இதை பயிற்சி பண்ணி இதை பாடமாக செய்யும் போது இந்த காலை எடுத்து வச்சு 1 2 அதை பொறுமையாக பயிற்சி பண்ணிட்டு எந்த டைரக்ஷன்ல சிலம்பம் போகுதோ அந்த டைரக்ஷன்ல காலை இறக்கணும். இப்போ டைரக்ஷன் ஆப்போசிட்டா வருது. என் காலை பாருங்க, முன்னாடி வந்துட்டேன், பின்னாடி. பாடம் வந்து 8. 8ல வந்து உடான்ஸ். உடான்ஸ் பண்றதுல வந்து 3 வகை இருக்கு. ஒன்று லெஃப்ட்ல தூக்கி நின்ன இடத்துலயே அடிக்கக்கூடிய உடான், இன்னொன்று பின்பக்கம் இறங்கி அடிக்கக்கூடிய உடான், இன்னொன்று முன்பக்கம் டபுள் சைடு அடிக்கக்கூடிய உடான். இது மூவிங்ல அடிக்கக்கூடிய உடான்ஸ். இப்போ இந்த உடான்ஸை வந்து எப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு லெஃப்ட் லெக் ஃப்ரண்ட்ல இருக்கு. லெஃப்ட் லெக்ல இருந்து இந்த காலை தூக்கி ஒரு 10 கவுண்ட் புஷ் பண்ணிட்டு இப்போ இதை ஜம்ப் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டீங்கன்னா இந்த கால் டச் ஆன உடனே அந்த ஜம்பிங் முதுகு பக்கம் அந்த லேண்ட் பண்ணி அதே இடத்துல வச்சு, புரியுதா? இதே இடத்துல லேண்ட் பண்ணி அதே இடத்துல வச்சு, இது நின்ன இடத்துல உடான்ஸ். இது கம்பளை பண்ணும்போது இந்த வடிவில் பீச் அடிக்கிற மாதிரி வரும். புரியுதுங்களா? இது நின்ன இடத்துல வரக்கூடிய உடான்ஸ். இப்போ இந்த பின்பக்கம் எடுக்கும்போது லெஃப்ட் லெக் ஃப்ரண்ட்ல இருக்கு, ரைட் லெக் பேக்ல இருக்கு. நம்ம உடம்பு பக்கம் காலை முன்னாடி எடுத்து வைக்கிறோம். 1 2. இதை பாருங்க, லெஃப்ட் லெக் ஃப்ரண்ட்ல இருக்கு, ரைட் லெக் பேக்ல இருக்கு. உடம்பு பக்கம் 1, அப்படியே முதுகு பக்கம் திருப்பி 2. இதை ஜம்பிங்ல பண்ணி ஃபர்ஸ்ட் பயிற்சி பண்ணிக்கணும். லெஃப்ட் லெக் ஃப்ரண்ட்ல இருக்கா, உடம்பு பக்கம் அப்படி ஜம்ப் பண்ணி பயிற்சி பண்ணிக்கணும். இதை வீச்சோட எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ தயார் நிலை நிற்கிறோம். இப்போ நம்ம தயார் நிலையில நிற்கிறோம். சிலம்பத்தை அப்படி கீழே டவுன் பண்ணி எதிராளோட கிராயினுக்கு அடிக்கிற மாதிரி கொண்டு வந்து ஒரு மடிச்சு இதை நிற்கணும். இதுதான். இதை பாருங்க, திரும்ப ஆப்போசிட் பார்க்குறோம், ஜம்ப் பண்றோம். இதுதான் பின் உடான்ஸ். இப்போ இதே உடான்ஸை நம்ம என்ன பண்றோம், முன் பக்கமா அடிக்கிறோம். பார்த்துக்கோங்க. ஆப்போசிட் ரெண்டு மேல்ல போட்டு ரைட் லெக்கை எடுத்து வைக்கும்போது இந்த ஜம்ப், நான் முதல்ல சொல்லியிருந்தேன் நின்ன இடத்துல உடான்ஸ், அந்த ஜம்ப், அவ்வளோதான். இப்போ ரெண்டு மேல்ல கொடுத்து லெஃப்ட் லெக் எடுத்து வச்சு இந்த ஜம்ப். ஸோ இதை கண்டினியூஸாக பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கும். பாடம் வந்து 9 பார்த்துருக்கோம். இப்போ 10வது தலைவாரல் தட்டு. இந்த பாருங்க, தலைவாரல் போட்டு 1 2 3 அப்படியே பெண்ட் பண்ணி 4 கால் அடி அடிச்சு வச்சு 5. இந்த போஸ் இதுதான் 10. இது எப்படி பண்ணணும்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் தலைவாரல் போட்டாச்சு. தலைவாரல் போட்டு கீழ்த்தரையில ஒரு மண்டை உடப்பு, எதிராளியில ஒரு மண்டை உடைச்சு அடி, திரும்ப ஒரு மடிப்பு. ஸோ இந்த பக்கம் ஒரு ரொட்டேஷன், அந்த பக்கம் ஒரு ரொட்டேஷன். இதை போட்டு எதிராளி கிராயினுக்கு அடிச்சு இந்த கட்டு கட்டி கால் எடுத்து வச்சு, இதுதான் உங்களுடைய 10வது பாடம். ஏன்னா இந்த 10 லெசன் பார்த்தீங்க. இதை கற்றுக்கிட்டா இதை வச்சு ஒரு வணக்கமும், அதாவது உங்களுடைய குருமார்களுக்கு ஒரு வணக்கமும் ப்ளஸ் வந்து ஒரு படைவீச்சும் எப்படி பண்ணலாங்கிறத பாருங்க. இப்போ நம்ம தயார் நிலையில நிற்கிறோம்.